உயர்நீதிமன்றம் போட்ட போடு, உள்ளே வந்த cbi, நாடே எதிர்பார்த்த சம்பவம் நடந்தது. சமீப காலமாக தமிழகத்தில் ரவுடிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் துணையுடன் நிகழும் நில அபகரிப்பு தொடர்பான கொலை மற்றும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் நில அபகரிப்பு குறித்து பல்வேறு புகார்கள் நேரடியாக நீதிமன்றத்தை நாடி வருகிறார்கள். இதற்கு காரணம் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, அரசியல்வாதிகளுடன் தொடர்பில் இருப்பதால் நியாயம் கிடைக்கவில்லை என்கிறார்கள். ஒவ்வொரு வார்டு தோறும் கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காகவே சில கட்சியினர் சுற்றி வருகிறார்கள். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்யும் நபர்களின் சொத்துக்களை பொய் பத்திரங்கள் தயாரித்து விற்றும் வருகிறார்கள். அதில் பிரச்சனை வரும்போது குறிப்பிட்ட சில கட்சியினர் தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் சம்பாதிக்கும் முறை அதிகரித்துள்ளது. இதுவே பிழைப்பாக சில கட்சியினர் செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அது மட்டுமா, ஆளும் தரப்பும் அவர்களுக்கு சப்போர்ட் செய்வதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் நில அபகரிப்பு தொடர்பான வழக்கு ஒன்றை விசாரித்திருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் அரசியல்வாதிகள் உதவியுடன் நில அபகரிப்பு சம்பவங்கள் நடப்பதாகவும் இதில் போலீசாரை கண்காணிக்கும் நேரம் வந்துவிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக சென்னையை சேர்ந்த கார்த்திக் என்பவர் சோழிங்கநல்லூரில் தனக்கு சொந்தமான நிலத்தை கோபாலகிருஷ்ணன் என்பவர் அபகரித்து விட்டதாகவும் கொலை மிரட்டல் விடுவதாகவும் குறிப்பிட்டு நிலத்தை மீட்டுத் தருமாறும் தனக்கும் தன்னுடைய நிலத்துக்கும் பாதுகாப்பு வழங்கக் கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் கார்த்திக் தரப்பு வழக்கறிஞர் இந்த விவகாரத்தில் போலீஸ் முழுக்க முழுக்க கோபாலகிருஷ்ணனுக்கு ஆதரவாக ஒருதலைபட்சமாக செயல்பட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அதனையடுத்து இரு தரப்பு வழக்கறிஞர்களின் வாதங்களை கேட்ட நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் இந்த நில உரிமை தொடர்பான ஆலந்தூர் நீதிமன்றத்தில் மனுதாரர் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. மேலும் தனது நிலம் அபகரிக்கப்படுவதாக கோபாலகிருஷ்ணனுக்கு எதிராக நீலாங்கரை காவல் நிலையத்தில் ஏற்கனவே மனுதாரர் புகார் அளித்தும் கடந்த மே மாதம் கோபாலகிருஷ்ணன் போலீசார் துணையுடன் அந்த நிலத்துக்குள் அத்துமீறி நுழைந்து கட்டிடங்களை இடித்திருக்கிறார். இதில் நிலம் கார்த்திக்கிற்கு சொந்தமானது என்பதற்கான முகாந்திரம் இருந்தும் போலீஸ் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காமல் கண்ணை மூடிக்கொண்டு நிலத்தை அபகரிக்க உதவியிருக்கிறது. இது தொடர்பாக உதவி ஆணையரிடம் நீலாங்கரை காவல் ஆய்வாளர் மீது மனுதாரர் புகார் அளித்த போதும் காவல் ஆய்வாளருக்கு சாதகமான அறிக்கையை உதவி ஆணையர் அளித்திருக்கிறார். இவ்வாறு தமிழகத்தில் போலீஸ், ரவுடிகள், அரசியல்வாதிகள் போன்றோரின் உதவியுடன் நில அபகரிப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது. மேலும் இதுபோன்ற வழக்குகளில் விருப்பு வெறுப்பின்றி நேர்மையாக விசாரிக்காமல் சிவில் வழக்கு என்று கூறி நில அபகரிப்பாளர்களுக்கு ஆதரவாக போலீசார் விலகுவது வேதனை அளிக்கிறது. இந்த போக்கு நீடித்தால் அப்பாவி பொதுமக்கள் காவல்துறை மீது வைத்திருக்கும் நம்பிக்கை சீர்குலைந்துவிடும். அதோடு நில மாஃபியாக்கள் மற்றும் ரவுடிகளை காவல்துறையே ஊக்குவிப்பது போலாகிவிடும். எனவே இதுபோன்ற வழக்குகளில் இனியும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது.
சமீப காலமாக தமிழகத்தில் ரவுடிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் துணையுடன் நிகழும் நில அபகரிப்பு தொடர்பான வன்முறை சம்பவங்கள், கொலைகள் உள்ளிட்ட வழக்குகளை போலீசார் எவ்வாறு விசாரிக்கின்றனர் என்பதை நீதிமன்றம் கண்காணிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினர். அது மட்டுமில்லாமல் சிறப்பு குழுவை அமைத்து 4 மாதங்களில் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு cbi தென்பிராந்திய இணை இயக்குநருக்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இனி நில அபகரிப்பு சம்பவங்கள் குறித்த வழக்குகளை சிபிஐயிடம் ஒப்படைக்க உள்ளதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறு சிபிஐயிடம் ஒப்படைத்தால் தமிழக அரசின் தலையீடு இருக்காது, உள்ளூர் அரசியல் கட்சி தலைவர்களின் தலையீடு இருக்காததால் பல்வேறு நில அபகரிப்புகளில் ஈடுபட்டுள்ள அரசியல் கட்சியினர் விரைவில் கைது செய்யப்படுவார்கள். அரசியல்வாதிகளை வைத்து ரவுடியிசம் செய்தவர்களும் அவர்களுக்கு துணையாக இருந்த காவல்துறையினரையும் தண்டிக்கப்படும் காலம் நெருங்கிவிட்டது. இது ஆளும் தரப்பின் கூட்டணி கட்சிக்கு பெரும் அதிர்ச்சியை தந்துள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.